நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அண்ட் நைன்டீன் செவன் அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் போகுது இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம் அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் மக்களிடம் செல் மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் மக்களுடன் இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள் நான் சொல்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அண்ட் நைன்டீன் செவன்ட்டி செவன் அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமையப்போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம் இருந்து அதை நம்ம இருக்கிறோம் அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம் அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு போய் எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க இந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்க ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மக்களிடம் செல் மக்களிடம் இருந்து கற்றுக்கொள் மக்களுடன் வாழ் மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு இதை சரியா செஞ்சாலே போதும் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த கான்செப்ட்ல எல்லா குடும்பங்களையும் ஒன்றா சேர்த்து உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அதனால தான் இந்த ஆப் மை டிவி கே அப்படின்ற இந்த ஆப்பை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் இதுக்கப்புறம் மதுரை மாநாடு மக்கள் சந்திப்பு பயணம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்களோட மக்களாதான் இருக்க போறோம் அதனால இப்பல இருந்து இதுக்கான வேலையே எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க நாம் இருக்கிறோம் நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க இதுக்கு மேல் என்ன வேணும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் தேங்க்யூ